வந்தவாசி ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஜலகண்டேஸ்வரருக்கும் சற்புத்திரி அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு தீபாரதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், மஞ்சள், சந்தனம், தேன் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் கார்த்திக் சுவாமிகள் சிறப்பு பூஜைகள் செய்தார். நந்தி பகவான் தங்க முலாம் பூசப்பட்ட கவசத்தில் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். உற்சவர் நந்தி பகவான் கைலாய மேளத்துடன் சிறப்பு அலங்காரத்தில் கோயில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் நந்தி பகவானை தரிசனம் செய்தனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.